சமீப காலமாக அமெரிக்காவில் விமான விபத்துகள் அதிகரித்து வருவது பயணிகளுக்கு அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. நேற்று அமெரிக்காவின் சிகாகோ விமான நிலையத்தில் நடந்த சம்பவத்தின் காணொலி வெளியாகி சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகின்றது. அமெரிக்காவின் சவுத் வெஸ்ட் ஏர்லைன்ஸ் விமானம் அமெரிக்காவின் சிகாகோ விமான நிலையத்தில் சுமார் 100 பயணிகளுடன் தரையிறங்க வந்துள்ளது. விமான நிலைய அதிகாரிகள் அனைத்தையும் பரிசோதித்து விட்டோம், எல்லாம் சரியாக உள்ளது என இப்போது நீங்கள் தரை இறங்கலாம் என விமானிக்கு அனுமதி அளித்துள்ளனர். இதைத் தொடர்ந்து விமானி விமானத்தை ரன்வேயில் தரையிறக்குகின்றார். பல நூறு மைல் வேகத்தில் பறந்து வந்த விமானம் கீழே இறங்கி தரையை தொட்டுவிட்டது. பயணிகள் இறங்கப் போகின்றோம் என நினைக்கும் போது எதிரே பைலட்டிற்கு பேரதிர்ச்சி காத்திருந்துள்ளது. ஏதோ சாலையில் வேகமாக செல்லும் போது எதையுமே கவனிக்காமல் குறுக்கே வாகனம் வருவது போன்று திடீரென மற்றொரு விமானம் எந்த முன் அறிவிப்பும் அனுமதியும் இன்றி விமானத்தின் குறுக்கே அதே ஓடுபாதையில் வருகின்றது. பல நூறு மைல் வேகத்தில் 100 பயணிகளுடன் விமானம் தரையை தொட்டு சென்று கொண்டிருக்க குறுக்கே விமானம் வந்ததும் என்ன நடந்தது என பாருங்கள். 50 கிலோமீட்டர் வேகத்தில் போகும் காரை கூட நம்மால் இப்படி சட்டென சாலையில் திசையை மாற்றி இயக்குவது கடினம். ஆனால் பல நூறு மைல் வேகத்தில் பறந்து செல்லும் விமானத்தை சட்டென திசையை மாற்றி சாமர்த்தியமாக மேலே தூக்கினார் விமானி. தரையை தொட்டுவிட்ட விமானத்தை ஒரு நொடி கூட யோசிக்காமல் அப்படியே சுமார் 250 அடி உயரத்திற்கு லாவகமாக டேக் ஆஃப் செய்து அனைத்து பயணிகளின் உயிரையும் காப்பாற்றியுள்ளார் அந்த சாமர்த்தியமான விமானி. இல்லையெனில் விமானம் வந்த வேகத்திற்கு இரண்டு விமானங்களும் மோதியிருந்தால் பெரும் உயிர் சேதம் ஏற்பட்டிருக்கும்.